வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேங்கு அல்லது ஒரு ப்ரைவேட் ஃபைனான்ஸ் செக்டாரில் நீங்கள் ஏற்கனவே ஏதாவது லோனு வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் தான் நான் ஏதாவது லோனு வாங்க போகிறேன் அப்படின்னாலும் சரி, நீங்கள் வாங்கக்கூடிய லோன் வந்து பர்சனல் லோனாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் லோனாக இருந்தாலும் சரி, ஹோம் லோனாக இருந்தாலும் சரி, car லோனாக இருந்தாலும் சரி, இந்த டைப்பில் வரக்கூடிய எந்த லோனை நீங்கள் வாங்கினாலும் இனிமேல் நீங்கள் வாங்கக்கூடிய லோன் அமௌண்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு EMI வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் வாங்கக்கூடிய லோன் அமௌண்ட்டுக்கு வந்து எவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும், நீங்கள் வாங்கக்கூடிய லோன் அமௌண்ட் வந்து எத்தனை ஆண்டுக்குள்ளே நீங்கள் திருப்பி செலுத்த போகிறீங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு லோனு வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணிக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து டீட்டெயில்ட்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது ஏற்கனவே நீங்கள் வந்து ஏதாவது லோன் வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் தான் நான் வந்து லோனே வாங்க போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் நீங்கள் வாங்கக்கூடிய லோன் அமௌண்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு வந்து EMI வந்து பே பண்ணணும், நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய லோன் அமௌண்ட்டுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளவு, நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய லோன் அமௌண்ட்டை வந்து எத்தனை ஆண்டுக்குள்ளே நீங்கள் வந்து ரீபேமெண்ட் பண்ண போகிறீங்க, நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய லோன் அமௌண்ட்டை விட எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வந்து எவ்வளவு பே பண்ணுற மாதிரி இருக்கும், இதையெல்லாம் எப்படி ஆன்லைன் மூலியமாக நீங்களே செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து இப்போ ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க. அந்த லோனுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோதுன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பே பண்ணக்கூடிய EMI எவ்வளோதுன்னு தெரியாது. ஆனால் தோராயமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய லோன் அமௌண்ட்டு மட்டும் உங்களுக்கு தெரியும். அந்த லோன் அமௌண்ட்டை வைத்து எவ்வளவு EMI வந்து ஒவ்வொரு மாதமும் கட்டுற மாதிரி இருக்கும், அதற்கு எவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் வாங்கக்கூடிய லோன் அமௌண்ட்டு எத்தனை ஆண்டுக்குள்ளே நீங்கள் வந்து கட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதையெல்லாம் எப்படி ஆன்லைன் மூலியமாக நீங்களே செக் பண்ணிக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் யூஸ் பண்ணக்கூடிய என்னுடைய கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சர்ச் பாரில் போயிட்டு EMI calculator அப்படிங்கிறத வந்து கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் அந்த ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இந்த போர்ட்டலை பொறுத்தவரை நீங்கள் ஏற்கனவே ஏதாவது லோனு வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் தான் நான் வந்து லோனுக்கே அப்ளை பண்ண போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய லோன் அமௌண்ட்டை அடிப்படையாக வைத்து அதற்கு எவ்வளவு EMI வந்து ஒவ்வொரு மாதமும் கட்டுற மாதிரி இருக்கும், அதற்கு வரக்கூடிய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, எத்தனை வருஷத்துக்குள்ள இந்த லோனை வந்து ரீபேமெண்ட் பண்ணால் நமக்கு எவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸையும் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய லோனு வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஹோம் லோனாக இருக்கலாம், பர்சனல் லோனாக இருக்கலாம், car லோனாக இருக்கலாம். இந்த மாதிரி டைப்பில் வரக்கூடிய எந்த லோனை நீங்கள் வாங்கினாலும் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய EMI வந்து எவ்வளவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் லோன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து home loan கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து பர்சனல் லோன் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து car loan கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 3 டைப் ஆஃப் லோன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வந்து ஹோம் லோனுக்கு அப்ளை பண்ணி வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு எப்படி EMI வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வந்து home loan வந்து ஒரு 10 lakhs வாங்குறீங்க அப்படின்னா அந்த 10 lakhsக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு அப்படிங்கிறது அவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுங்க. அதை வந்து எத்தனை வருஷத்தில் நீங்கள் வந்து கட்ட போகிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஹோம் லோனுடைய அமௌண்ட் வந்து ஒரு 10 lakhs நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து கரெக்டாக அந்த வந்து டைப் பண்ணிக்கங்க. என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை வந்து கரெக்டாக இந்த லக்கில் வந்து டைப் பண்ணிங்க. 8.5 அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிங்க. எத்தனை வருஷத்தில் இந்த லோனை வந்து நீங்கள் வந்து ரீபேமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து ஒரு 5 இயர்ஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்கேன். இயர்ஸ்னால் இயர்ஸ்னு கொடுங்க, மந்த்னா மந்த்துங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 5 இயர்ஸுக்கு வாங்கியிருக்கோம். இப்போ நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய இந்த லோன் அமௌண்ட்டுக்கு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் கட்டக்கூடிய EMI எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,517 ரூபா. இந்த 5 வருடத்தில் நீங்கள் கட்ட வேண்டிய டோட்டல் அமௌண்ட் வந்து 12,30,992 ரூபா நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்கின இந்த 10 lakhsல Interest மட்டும் நீங்கள் வந்து எவ்வளவு பே பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,30,992 ரூபா மட்டும் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இந்த 5 வருடம் அப்படிங்கிறது வந்து ஒரு 3 இயர்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த லோனுடைய EMI வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அந்த டோட்டல் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் வாங்கக்கூடிய எல்லா லோனுக்குமே உங்களுடைய EMI வந்து நீங்களே ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்கில் வந்து லோனுக்கு அப்ரோச் பண்ணுறீங்க, அவங்க லோனு தரேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய லோன் அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருப்பாங்க. அதற்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து எத்தனை வருஷத்தில் இந்த லோனை கட்ட போகிறீங்க அப்படிங்கிறத வந்து அந்த வருஷத்தை நீங்கள் வந்து கொடுத்து இந்த EMI எவ்வளவு வருது அப்படிங்கிறது வந்து நீங்களே செல்ஃபாக கூட நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு லோனுக்கு அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கக்கூடிய லோன் அமௌண்ட் எவ்வளவு, அதுக்கு எவ்வளவு உங்களால் EMI கட்ட முடியும் அப்படிங்கிறது வந்து எளிதாக நீங்கள் இந்த கால்குலேஷனை போட்டு பார்த்துட்டு உங்களுடைய EMI payment வந்து நீங்கள் வந்து எளிதாக கட்டிக்கிற முடியும். இன்கேஸ் இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.